அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருவருப்பான பேச்சுக்கள் என்ற தலைப்பில் பார்ப்போம். இன்று எதை எடுத்தாலும் ஆபாசம், எங்கும் எதிலும் ஆபாசம். நீரின்றி உலகில்லை என்பதை மாற்றி ஆபாசமின்றி உலகில்லை என்று சொல்லும் அளவுக்கு ஆபாசங்கள் பெருக்கெடுத்து ஓடுகின்றன. டிவியை திறந்தால் ஆபாசம், வெளியே நடமாடினால் விதவிதமான ஆபாச போஸ்டர்கள் தான் கண்ணில் படுகின்றன. பஸ்ஸில் ஏறினால் அங்கேயும் ஆபாசம் மழை காட்சியாகவும் பாடலாகவும் பொழிகின்றது. இவ்வாறான ஆபாச காட்சிகளை கண்டு களிக்கும் மக்களின் பேச்சில் ஆபாசம் இல்லாமல் இருக்குமா? மற்றவர்கள் எப்படியோ, ஆனால் ஒரு முஸ்லிம் தனது நாவை மற்ற தீயவற்றிலிருந்து பாதுகாப்பதை போன்று இந்த அருவருப்பான ஆபாசமான பேச்சில் இருந்தும் பாதுகாக்க வேண்டும். யார் ஆபாசமாக பேசுகின்றார்களோ அவர்களை மக்கள் வெறுத்து ஒதுக்க வேண்டும். ஆனால் நடைமுறையில் அவர்களுக்கு தான் ரசிகர்கள் அதிகம். ஒருவர் இரட்டை அர்த்தத்தில் பேசுவார் என்று தெரிந்தால் அவரை சுற்றி எப்பவும் ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்து கொண்டே இருக்கும். முஸ்லிம்களும் இதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல. குறிப்பாக இளைய பருவத்தில் உள்ள ஆண்களும் பெண்களும் ஒன்று கூடி பேச ஆரம்பித்தால் அவர்களிடையே ஆபாசமில்லாத பேச்சை காண்பது மிகவும் அரிதாகவே இருக்கின்றது. அருவருப்பான வார்த்தைகளை அள்ளி தெளிக்கின்றனர். இதுபோன்ற ஆபாசம் நம்முடைய பேச்சில் மட்டுமல்ல, எதிலும் இருக்கக்கூடாது என்று இறைவன் தடை செய்கின்றான். அல்லாஹ் தன் திருமறையில் இதை பற்றி கூறுகின்றான். நீதி, நன்மை மற்றும் உறவினருக்கு கொடுப்பதை அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். வெட்கக்கேடானவை, தீமை மற்றும் வரம்பு மீறுவதை உங்களுக்கு தடுக்கின்றான். நீங்கள் நல்லுணர்வு பெறுவதற்காக உங்களுக்கு அறிவுரை கூறுகின்றான். மேலும் அல்லாஹின் தூதர் அவர்களை யூதர்கள் திட்டு விடுகின்றார்கள். இந்நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எதிரிகளை திட்டுவதற்காக உங்களுக்கு மரணம் நேரட்டும், இறைவனின் கோபம்தான் உங்களுக்கு கிடைக்கும் என்ற வார்த்தையை கொட்டி விடுகின்றார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அன்னலார் இதையே அருவருப்பான பேச்சு என்று கண்டிக்கின்றார்கள். இனி இதுபோல் ஒருபோதும் பேசக்கூடாது என்றும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றார்கள். யூதர்கள் சிலர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அஸ்ஸாமு அலைக்கும், உங்களுக்கு மரணம் நேரட்டும் என்று கூற, உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அது உங்களுக்கும் நேரட்டும், மேலும் அல்லாஹ் தனது கருணையிலிருந்து உங்களை அப்புறப்படுத்தி உங்கள் மீது அல்லாஹ் கோபம் கொள்ளட்டும் என்று அவருக்கு பதில் சொன்னேன் என்று கூறினார்கள். அப்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷாவே, நிதானம் தேவை, எதிலும் நளினமாக நடந்து கொள், மேலும் வன்மையுடன் நடந்து கொள்வதிலிருந்தும் அருவருப்பாக பேசுவதிலிருந்தும் உன்னை நான் எச்சரிக்கிறேன் என்று கூறினார்கள். அப்போது நான் அவர்கள் சொன்னதை நீங்கள் செவியேற்கவில்லையா என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் அவர்களுக்கு அளித்த பதிலை நீ கேட்கவில்லையா? அஸ்ஸாமு என்னும் சொல்லை தவிர்த்து வ அலைக்கும், அவ்வாறே உங்கள் மீதும் உண்டாகட்டும் என்று அவர்களுக்கு நான் பதிலளித்து விட்டேன். அவர்களுக்கு நான் செய்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொன்னார்கள். நம்முடைய பார்வையில் சின்னதாய் தெரியும் இந்த வார்த்தையையே அருவருப்பானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கின்றார்கள் என்றால், நாம் விடும் அருவருப்பான வார்த்தைகளை எல்லாம் எந்த பட்டியலில் சேர்ப்பது? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் அருவருப்பான பேச்சுக்களை விட்டும், தீய பேச்சுக்களை விட்டும், பிறர் மனம் புண்படக்கூடிய வகையில் பேசுவதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.